Hi hello welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாங்கள் கன்னியாகுமரிக்கு போன vlog தான் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலில் வீடியோ வந்தே ரொம்ப நாள் ஆகியிருக்கும். ப்ரெக்னென்சி டைம், அதுக்கப்புறம் குழந்தை சின்ன சின்ன குழந்தையா இருந்ததுனால என்னால் வீடியோஸ் எதுவும் அப்லோட் பண்ண முடியலை. இப்போ கொஞ்சம் டைம் கிடச்சிது, சரி நம்ம திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது நாங்கள் ஒரு சாட்டர்டே போயிருந்தோம். சாட்டர்டே வந்து ரொம்ப க்யூ இருந்துச்சு. நான் வந்து டிக்கெட் ஏற்கனவே ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தேன். ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நம்ம எத்தனை பேர் வரோமோ அத்தனை பேரோட லிஸ்ட், அதுக்கப்புறம் அவங்களோட ஆன் ஆதார் கார்டு நம்பர் கொடுக்கணும். ஒரு ஃபோன் நம்பரில் பத்து மெம்பர்ஸ் தான் ஆட் பண்ண முடியும். நாங்கள் கிட்டத்தட்ட ஃபார்ட்டீன் மெம்பர்ஸ் போயிருந்தோம். அதனால் ரெண்டு ஃபோன் நம்பரில் நான் டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணதுனால நாங்கள் ஈஸியாகவே உள்ளே போயிட்டோம். அன்றைக்கி சாட்டர்டே அப்படிங்கிறதுனால ரொம்ப க்யூ இருந்துச்சு. வெளியே ரோடு வரைக்கும் கூட நின்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணதுனால கேட்டுக்குள்ளவே நேராகவே போயிட்டோம். போய் ஏற்கனவே டிக்கெட் எடுத்திருப்பாங்கல்ல, அவங்க ஒரு எங்களுக்கு முன்னாடி எப்படி ஒரு ஃபிஃப்டி மெம்பர்ஸ் இருந்திருப்பாங்க. ரொம்ப நேரம் ஆகலை. நாங்கள் இந்த இந்த பாயிண்ட்டுக்கு ரீச் ஆகிறதுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகியிருக்கும். இப்போ இந்த நிற்கிற போட்டில் தான் இப்போ நம்ம ஏற போகிறோம். முன்னாடிலாம் போட்டிங் வந்து ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ போட்டிங் டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா முதல்ல விவேகானந்தர் ராக்கில் கொண்டு விடுவாங்க. அதுக்கப்புறமா திரும்ப அதே ராக்லேருந்து பிக் பண்ணி திருவள்ளுவர் சிலைக்கு போய்கிட்டு திரும்ப சிறு திருவள்ளுவர் சிலையிலேருந்து நேராக நம்ம இந்த பாயிண்ட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. நம்மளை நேராக கொண்டு போய் விவேகானந்தர் ராக்கில் விடுவாங்க. நம்ம போயிட்டு நேராக திருவள்ளுவர் சிலையெல்லாம் பார்த்துட்டு திரும்ப நம்ம விவேகானந்தர் ராக்லேயே வந்து ஏறுற மாதிரி இருக்கும். அதனால் போட்டிங் டைம் வந்து ரொம்ப கம்மி. நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி போயிருந்தேன். அப்போ அப்படி தான் இருந்துச்சு. இப்போ நம்ம விவேகானந்தர் ராக் ரீச் ஆகிட்டோம். இங்கே வந்து ஒரு தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம செப்பல்ஸ் எல்லாம் ஒரு டோக்கன் சிஸ்டம் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே கொடுத்து டோக்கன் வாங்கிட்டு இப்போ நம்ம மேலே போயிட்டோம். இந்த ஒயிட் கலர் லைனில் நடக்கும்போது அந்த அளவுக்கு சூடு தெரியல. இல்லாமல் நடக்கும்போது அந்த கல்லில் கால் வைக்கும் போதெல்லாம் ரொம்ப சூடாக இருந்துச்சு. ஆனால் இந்த ஒயிட் கலர் லைனில் நடக்கும்போது அந்த அளவுக்கு சூடு தெரியலை. இப்போ நம்ம விவேகானந்தர் மண்டபத்துக்கு வந்திருக்கோம். இந்த படியேறி மேலே ஒரு ஏரியா தெரியுதுல்ல, அந்த அதுக்குள்ளே தான் விவேகானந்தர் சிலை இருக்கிறது இருக்குது. அவர் அங்கே வந்து தான் மெடிடேட் பண்ணார் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல அவரோட சிலையை வச்சுருக்காங்க. உள்ளே போய் ஃபோட்டோகிராஃபி அலௌட் கிடையாது, அதனால உள்ளே எடுக்க முடியல. இப்போ நம்ம இந்த கண்ணாடி பாலத்துக்கு தான் போக போகிறோம். எங்களோட டைம் வந்து ten thirty, ten to ten ten thirty கரெக்டாக அந்த டென் டு டென் தேர்ட்டிக்குள்ளே நம்ம உள்ளே வந்துடணும். இங்கே வரும்போது எப்படியும் ஒரு லெவன் தேர்ட்டிலாம் இருக்கும். ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு.
இப்போ நம்ம கிளாஸ் பிரிட்ஜுக்கு வந்துட்டோம். ஆனால் இந்த கிளாஸ் பிரிட்ஜ் வந்து ஃபுல்லாகவே போட்டிருப்பாங்களோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் அப்படி இல்லை, கொஞ்சம் இடம் மட்டும் இந்த கிளாஸ் பிரிட்ஜ் இருக்குது. அப்புறமா ரெண்டு சைடும் வந்து டைல்ஸ் போட்டிருக்காங்க. அதில் மேலே நடக்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. கீழே அந்த அலையை பார்த்துட்டு, கீழே பாறை இருக்குது. நம்ம அந்த கண்ணாடி வழியாக பார்த்தோன்னா அந்த பாறை நல்லா தெரியுது. அப்போ அந்த பாறையில் வந்து கடல் தண்ணி அடிக்கும்போது அதை பார்த்துட்டே நடக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு. சில பேர் பயந்து பயந்து நடந்தாங்க. ஆனால் குழந்தைங்கெல்லாம் அழகாக நடந்து வந்தாங்க. என் பொண்ணு கூட நல்லா என்ஜாய் பண்ணா அதில் நடந்து வர்றதை. அப்படியே திருவள்ளுவர் சிலையெல்லாம் பார்த்துட்டு ரிட்டர்ன் ஆயாச்சு. ரிட்டர்ன் ஆகி சாப்பிட்டுட்டு ஒரு ஈவினிங் த்ரீ தேர்ட்டிக்கு மேலே கோவளம் போயாச்சு. கோவளம் அப்படிங்கிறது கன்னியாகுமரியிலேருந்து கொஞ்சம் சன்செட் பார்க்குற வியூக்கு போயிட்டோம் நாங்கள். சன்செட் பார்க்கறதுக்காகலாம் போகலை, சும்மா இந்த இடம் வந்து ஓவர் க்ரௌடடாக இருக்காது, நம்ம நல்லா குளிக்கலாம் இந்த இடத்துல. சின்ன பிள்ளைங்கள்லாம் இருந்தாங்க, சரி கொஞ்சம் குளிப்பாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க, விளையாடுவாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த ஏரியா வந்தாச்சு. கன்னியாகுமரி மெயினில் நம்ம போகும்போது ரொம்ப க்ரௌடடாக இருக்கும்.
இந்த இடத்துல குளிக்கிறதுக்கு விளையாடுறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஃபேமிலியாக போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளேஸில் போய் விசிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நல்லா விளையாடிட்டு நாங்கள் ஒரு ஈவினிங்காக அங்கேருந்து கிளம்பி போயிட்டோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.